Hello friends, இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான ஒரு dinner video தான் பார்க்க போகிறோம். வாங்க, இன்றைக்கி ப்ரெட்டை வச்சு தாங்க ஒரு dinner செய்ய போகிறோம். இந்த மாதிரி வந்து ப்ரெட்டை வந்து துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். இதுக்கு தேவையான காய்கறிலாம் கட் பண்ணிட்டேங்க. வெங்காயம் ஒன்று நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அரை கப்பு அளவுக்கு இருக்கும் கோஸு, ஒரு பாதி கேப்சிகம், ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு கேரட்டு, ஒரு பச்சை மிளகாய் எடுத்துருக்கேன். இந்த காய் மட்டும்தான் போட்டு செய்ய போகிறோங்க இன்றைக்கி. ஒரு வாணலில் இந்த ப்ரெட்டை போட்டு ஃபஸ்ட்டு நல்லா ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய்லாம் சேர்க்க வேணாம், அப்படியே வறுத்து மட்டும் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் நல்லா கலர் மாறுற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. அப்படின்னா நீங்கள் தோசைக்கல்லில் கூட முழு ப்ரெட்டாக வச்சு அது நல்லா கொஞ்சம் கிறிஸ்பாக ஆகிற வரைக்கும் வச்சுருந்து அதுக்கப்புறம் கூட கட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டே கட் பண்ணிட்டேன், அதனால் வாணல்லே வறுத்து எடுத்துக்கிறேங்க. இப்போ இதில் 4லேருந்து 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ப்ரெட்டு வந்து நிறையா வீட்டில் எப்போயாவது மீந்துடுது, நிறையா இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி வந்து கொஞ்சம் லாஸ்ட்டாக இருக்கிற ப்ரெட்லாம் கொஞ்சம் வர வரன்னு ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி வந்து சூப்பராக ஈஸியாக வந்து ஒரு டிஃபன் ரெடி பண்ணிடலாங்க. அதனால தான் நான் வந்து இது ப்ரெட்டு கொஞ்சம் மீறுற மாதிரி இருந்தது, அதை வந்து உப்புமா மாதிரி செஞ்சுக்கலாம் அப்படின்றத எல்லா காயும் கட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம், பச்சை மிளகா, இப்போ கட் பண்ண கோஸு, கேரட்டு, கேப்சிகம் எல்லாமே ஒன்றாவே சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறினா போதுங்க. இப்போ இது கூடவே எல்லா காயும் கட் பண்ண காயெல்லாம் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த காய் வதங்கிறது கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். காய் சேர்த்து நல்லாவே வதங்கிடுதுங்க. நீங்கள் வேணும்னா இதில் முட்டை கூட உடச்சி ஊற்றிக்கலாம், நல்லா இருக்குங்க. இப்போ வந்து இதுக்கு வந்து நான் வந்து ஒரு மசாலா சேர்க்க போகிறேங்க. இது வந்து நூடுல்ஸ் மசாலா, பாக்கெட்டில் இந்த மாதிரியே கிடைக்குங்க. இந்த மசாலா வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது வந்து ஃப்ளேவருக்கு தான் நல்லா இருக்குங்க. அந்த மசாலா வந்து கடையில் வாங்கினது தான். சீக்ரெட் மசாலானா நான் செஞ்சதுன்னு நினச்சிக்காதீங்க, கடையில் வாங்கின அந்த மசாலா தாங்க அது. இப்போ இந்த மசாலா சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா வதங்கினதும் இது கூடவே தக்காளி சாஸ் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். மசாலா சாஸ் சேர்த்து கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்குவாங்க. ரொம்ப நேரம் வதங்க வேணாம், கொஞ்சம் நேரம் வதங்கினாலே போதும். இப்போ நம்ம வறுத்து வச்சிருந்தோம் இல்லையா ப்ரெட்டே கட் பண்ணது, அதை சேர்த்துக்கலாம்.
நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த காயெல்லாம் சேர்ந்து அது கூட நல்லா வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இன்னும் கூட வெஜிடபிள் கொஞ்சம் இருந்ததுன்னா நிறையா கூட சேர்த்துக்கலாங்க. முட்டையும் சேர்த்தோம்னா அதுவுமே நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. பசங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா முட்டை சேர்த்துக்கோங்க. பசங்க அழகாக சூப்பராக வந்து விரும்பி சாப்பிட்ருவாங்கங்க. ப்ரெட்டு வந்து இன்னும் கூட கொஞ்சம் நல்லா பொடியாக கட் பண்ணுறதா இருந்தாலும் கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த அளவுக்கே போதுன்றதுனால நான் மீடியம் சைஸாகவே கட் பண்ணிட்டேன். நல்லா சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இந்த மேகி மசாலா போட்டதுனால வாசனையுமே நல்லா கம கமன்னு இருக்குது. அவ்வளோதான், சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இது வந்து வீட்டில் வந்து மாவு எதுவுமே இல்லாத டைமில் எப்படி ப்ரெட்டு வந்து நம்ம இப்போ எல்லாருமே சாண்ட்விச் செய்கிறதுக்கு அப்படின்னு எதுக்காக வாங்குகிறோம். ப்ரெட்டு மட்டும் இருந்தால் போதும். இல்லை காய்கறியுமே இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க. வெங்காயம் தக்காளி நம்ம வீட்டில் எப்பயுமே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அழகாக அதை அந்த மாதிரி கட் பண்ணி அரிஞ்சு போட்டு அதுலேயே சூப்பராக 2 முட்டை இருந்ததுன்னா உடச்சி ஊற்றினா சூப்பரான ஒரு டின்னர் ரெடி ஆகிடும். ப்ரெட்டு வந்து கொஞ்சமாக தான் இருந்து அதனால் அதை வந்து பசங்களுக்கு வந்து அது டின்னருக்கு போதும் அவங்களுக்கு. அதனால் அது மட்டும் பசங்களுக்கு செஞ்சுட்டேன். இன்னொரு டிஷ்ஷு செய்ய போகிறோம். அதுக்குமே சைட் டிஷ் எதுவுமே வேணாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு கோதுமை மாவு வச்சு தாங்க செய்ய போகிறேன். இதுக்கு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து இந்த மாதிரி நல்லா நீள வாக்கில் மெல்லிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம கட் பண்ணிட்டு கையால் இப்படி நல்லா பண்ணாலே நல்லா உதிரி உதிராக வந்துடும். ஒன்று ஒன்றா தனித்தனியாக வந்துடும். இந்த ஆனியன் எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எவ்வளோ பெருசு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு வெங்காயம் ஆனியன் எடுத்துக்கோங்க. மாவு எடுத்துக்கோங்க. நான் ஒரு 2 பேர் அளவுக்கு செய்கிறதுனால ஒரு பவுல் அளவுக்கு தான் மாவு எடுத்திருக்கேன். ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம் தான் எடுத்திருக்கேன் ஒன்று. இப்போ அது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இருக்கும் இது. இது பெரிய ஸ்பூன்லேயே கொஞ்சமாக இருக்குது. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இருக்கும். மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு வெறும் மிளகாத்தூள் இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் காஷ்மீர் தூள் சேர்க்குறேன். நீங்கள் இதுக்கு பதில் காரத்தூள் கூட வெறும் மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாங்க. நான் கொஞ்சம் கலர் கிடைக்கும் அப்படின்றதுனால காஷ்மீர் தூள் சேர்த்துக்கிறேன். ஆனால் நான் இது காஷ்மீர் தூள் மிளகாவாக வாங்கி தான் வீட்டிலேயே அரைச்சி வச்சுருக்கேன். கரம் மசாலா தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மசாலாலாம் சேர்த்து ஆனியன் கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஆனியனுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். உப்பு கொத்தமல்லி இலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இது உப்பு எல்லாமே சேர்த்துட்டேங்க. சேர்த்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிறேன். இது கூட நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிக்கும்னா கேப்சிகம் கூட சேர்த்துக்கலாங்க. கேப்சிகம் சேர்த்து செஞ்சால் கூட அதுவுமே நல்லா டேஸ்ட் நல்லாவே இருக்கும். நான் வெறும் onion மட்டும்தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கேப்சிகம் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ எடுத்து வச்சிருந்த கோதுமை மாவை இதில் பவுலில் மாற்றிக்கிறேன். இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணிட்டுங்க. இதை நம்ம வந்து சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதை நல்லா இந்த அளவு சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிருங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இது நல்லாவே மாவு வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து இது சப்பாத்தி மாவு அளவுக்கு உருட்டிக்கலாம். இப்போ இந்த அளவு சப்பாத்தி வந்து கொஞ்சம் ஓரளவு திக்காகவே நம்ம எப்பயும் சப்பாத்தி உருட்டுற அளவுக்கு உருட்டிக்கோங்க. இப்போ அந்த சப்பாத்திக்குள்ளே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, onion மசாலாலாம் சேர்த்து அதை வச்சுக்கலாம். இப்போ இதை அப்படியே ரோல் பண்ணிக்கோங்க. ஆனியனோட சேர்த்து இந்த மாதிரி அப்படியே ரோல் பண்ணிக்கினே வந்தோம்னா இப்படியே ரோல் ஆகிடுங்க. அப்படியே ரோல் பண்ணிவிட்டு ஒரு நைஃப் வச்சு இந்த மாதிரி நடுவில் கொஞ்சம் கட் பண்ணி விட்டுக்கோங்க. onion வச்சுட்டு மேலே இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே வந்து இப்படி சுருட்டிக்குங்க. நம்ம அப்படியே இப்படி ரவுண்டாக சுற்றின்னு வருவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து சுருட்டி விட்டுக்கோங்க. இப்படி சுருட்டி எல்லாத்தையும் இந்த மாதிரி நான் ரெடி பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி எல்லாமே நான் வந்து வெங்காயம் வந்து உள்ளே ஸ்டஃபிங் வச்சு வச்சிட்டேங்க. இப்போ இதை வந்து நம்ம சப்பாத்தி மாதிரி திரட்டிக்கலாம். உங்களுக்கு ஒட்டும் அப்படின்னா மட்டும் லைட்டாக மாவு வச்சு தேய்ச்சிக்கோங்க, இல்லைன்னா அப்படியே கூட தேய்ச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம எப்பயும் சப்பாத்திலாம் திரட்டுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு திரட்டி எடுத்துக்கலாம். இப்போ இது சப்பாத்தி கல்லில் போட்டு சுட்டு எடுத்துக்கிறேங்க. ஆயில் வேணாலும் ஆயில் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா பட்டர் நெய் கூட சேர்த்துக்கலாங்க.
இது ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. இது ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு நல்லாவே வெந்துருச்சுங்க. எடுத்தாச்சு. நல்லா சூப்பராக வந்து சாஃப்டாக நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க சப்பாத்திங்க. பாருங்கள், நல்லா வந்து உள்ளேயும் நம்ம மசாலா வச்சுக்கிறது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நல்லா சூப்பராக வந்து நைட்டு டின்னருக்கு ஈஸியாக ஒரு 10 நிமிஷம் செய்யக்கூடிய டிஷ்ஷுங்க இது. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்ல. டக்குன்னு உப்புமா கிண்டுற நேரம் தான் ஆகும் இதுக்கு. ஆனால் டேஸ்ட்டாகவும் இருக்கும். பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.